Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம சண்முகம் வந்து சார் தயவு செஞ்சு சார் எங்களுக்கே அந்த ஸ்கூலை வந்து கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து என்னையா சண்முகம் இப்படி தர்ம சங்கடத்தில் ஆள்படுத்துகிற, நான் ஏற்கனவே வந்து சவுந்தரபாண்டி கொடுக்குறேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொல்லுங்கள் சார்வால் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. அண்ணாச்சி நம்ம வேலையை பார்க்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. பரணி வந்து தடுக்கிறாங்க. சார் எல்லாருக்கும் வந்து காமனாக வந்து இருக்கணும் தான், நீங்கள் ஏழை பிள்ளைங்களுக்கெல்லாம் நல்ல விதமாக வந்து உங்கள் சேவையை வந்து செய்கிறீங்க. அதை இன்னொருத்தவங்கள்ட்ட கொடுக்கும்போது நீங்கள் பணத்துக்கு ஆசைப்பட்டா விற்கிறீங்க இல்லையே, உங்கள் சேவை கண்டினியூஸாக வந்து தொடரணும்னு செய்கிறீங்க. எங்கள் அப்பா 1 ரூபா போட்டால் 10 ரூபா எடுக்கணும்னு தான் நினைப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவருக்காக கொடுத்தா என்ன சார் ஆகும்? உங்களோட பரந்த மனப்பான்மையே இல்லாமல் ஆகிடும் சார், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க உங்களுக்கும் உங்கள் பொண்ணுக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, உங்கள் பொண்ணுக்காக தான் வாங்குறேன்னு சொன்னீங்க, கடைசியில் பார்த்தா இப்படியெல்லாம் உங்கள் பொண்ணு சொல்லிட்டு இருக்கான்னு அந்த இடத்துல வந்து கரஸ்பாண்டர் வந்து கேட்டோன்னே இவருக்கு என்ன சொல்கிறேனே தெரில, தடுமாற்றத்தில் வந்து இருக்காங்க. பரணி வந்து எல்லா உண்மையும் போட்டு உடைக்கிறாங்க. எனக்கும் அவருக்கும் அப்பாங்கிற சின்னதாக ஒரு பந்தம் இருக்குது, அவ்வளோதான். மற்றபடி வந்து பேச்சுக்கு மட்டும்தான் சார், எங்களை பழி வாங்கணும் பழி தீக்கணும் தான் அவங்க வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. மற்றபடி ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி ஓப்பனாக வந்து எல்லாட்டையும் வந்து சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம பரணி. இல்லைங்க என் பொண்ணுக்கு வந்து ஏதோ வந்து சின்னதாக வந்து கோவம் போல இருக்குது, அதனால தான் அப்படி சொல்லிட்டு இருக்கான், நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்க, வாங்க நம்ம ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு போகலான்னு சொல்லி அந்த இடத்துல சவுந்தரபாண்டி வந்து கரஸ்பாண்டர் வந்து கூப்பிட்றாங்க. ஐயா எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், அதை மட்டும் தீர்த்து வச்சிருங்க. நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தெரியுமா அந்த உண்டியலில் வந்து சேர்த்தோம், அது எல்லாம் உங்களுக்கே தெரியும் இல்லையா? ஏய் இப்போ நீ உண்டியலில் பணம் சேர்த்தது 1 ரூபா 2 ரூபா சேர்த்தது இதெல்லாம் இப்போ ரொம்ப முக்கியமாக? பணம் வேணும் இல்லை ஸ்கூல் வாங்குறதுக்கு, அது இருந்தால் பேசுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து கேட்குறாங்க. அவங்க சொன்னதெல்லாம் 100க்கு 100 வார்த்தை. எதுக்கு நாங்கள் இவ்வளோ கஷ்டப்படணும், இவ்வளோ ரூபாயை வந்து திரட்டணும், இவங்க நல்ல நோக்கத்துக்காக தான் வாங்குறாங்கன்னு இருந்தா நாங்கள் மாட்டுக்கு அப்படியே வேடிக்கை பார்த்துருப்போம் இல்லையா, நாங்கள் எதுக்கு இவ்வளோ வந்து மல்லு கட்ட போகிறோம், தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க அப்படின்னு சொன்னோன்னே யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் இவங்க நல்ல நோக்கத்துக்காக வாங்கியிருந்தா இந்த ஸ்கூல் வந்து நல்ல விதமாக நடத்துவாங்க ஐயா, நீங்களே வந்து யோசிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லும்போது உங்கள் சேவையை நான் கண்டினியூவாக வந்து நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லி சவுந்தரபாண்டியனும் வந்து பேசினோன்னே சரியா இந்த வாக்கியத்தை மட்டும் எனக்காக பத்திரத்தில் வந்து எழுதுங்க, நீங்கள் ஆசைப்பட்ட மாதிரியே இப்போ எப்படி ஸ்கூல் இருக்கோ அதே மாதிரி கண்டினியூஸாக நடந்துக்கிட்டே இருக்கும், இதில் ஏதாவது சின்னதாக மாற்றம் வந்தால் கூட இந்த பத்திரம் வந்து செல்லாதுன்னு எழுதுங்க அப்படின்னு சொல்லும்போது சவுந்தரபாண்டியன் வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. நான் வாங்கினதுக்கப்புறம் அது என்னோட ப்ராப்பர்ட்டி, அதை நான் என்ன வேணாலும் செய்வேன், நீ யார்ரா அந்த வாக்கியத்தை வந்து பத்திரத்தில் எழுதுற சொல்கிறதுக்கு, நீயா காசு கொடுத்து வாங்குற அப்படின்னு சொல்லி சவுண்டு கொடுத்தோன்னே அவருக்கே சந்தேகமாயிடுச்சு கரஸ்பாண்டன். உடனே வந்து அந்த இடத்துல ரத்னா வந்து பேசுகிறாங்க. நீங்களே பார்த்தீங்களா சார், இப்பயே எப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க நம்ம ரத்னா. அது மட்டும் இல்லாமல் இவங்க என்னை வேலையை விட்டு தூக்குனாங்க, எதுக்காக தூக்குனாங்கன்னு உங்களுக்கே தெரியும், என்ன சொல்லி தூக்குனாங்கன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை, புரிஞ்சுக்கங்க சாருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க நம்ம ரத்னா. என்னது சவுந்தரபாண்டி பார்த்தா நல்லவர் மாதிரியே தெரியலையே, இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலன்னு சொல்லி அவர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. வீரலட்சுமி ரொம்ப எமோஷனலாக வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம சண்முகத்தோட தங்கச்சி, ஐயா சாமியை நம்பி கோயிலுக்கு போகிறோம், கையெடுத்து கும்பிட்டா சாமி ஏதாவது நமக்கு பண்ணும், அதே மாதிரி தான் ஐயா நாங்கள் ஸ்கூல் வேணும்னு சொல்லிட்டு உங்கள் முன்னாடி கையெடுத்து கும்பிட்றோம், ஸ்கூலை எங்களுக்கு கொடுத்துருங்கய்யா, இந்த பணத்தை எடுத்துகிட்டு எங்கள் அண்ணன் இன்னும் 2 வருஷத்தில் எல்லா பணத்தையும் வந்து கொடுத்துருவாங்கன்னு சொல்லி அந்த இடத்துல சொல்கிறாங்க. உடனே வந்து யோசிக்கிறாங்க, என்ன செய்யறதுனே தெரியலையே ஐயா, இப்போ இவங்க கொடுக்கலாம் இல்லை இந்த பணத்தை கொடுக்காமையும் போகலாம், ஆனால் அவங்க ஆசை கனவெல்லாம் நிறைவேறணும்னா ஸ்கூல் நடத்தணும்னா பணம் வேணுமே, பணம் இல்லாமல் ஸ்கூலை வந்து பாதியிலேயே மூடிட்டாங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. ஆமாய்யா பணம் வேணும், அன்பு பாசத்தை வச்சு நம்ப வேணாம் இருக்கலாம், ஆனால் பணம் இல்லாமல் நான் கொடுக்குற பொருளை நீங்கள் எப்படி பத்திரமா வந்து பார்த்துப்பீங்க, அதுக்கு பாசிபிளே இல்லைங்கிற மாதிரி கேட்குறாங்க. நான் சவுந்தரபாண்டிக்கு தான் வந்து ஸ்கூல் கொடுக்கலான்னு சொல்லி முடிவு பண்ணிட்டேன்னு சொல்லி அப்படியே வந்து உள்ளே வந்து போகிறாங்க. நம்ம ரிஜிஸ்டர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க, வாங்க உள்ளே போகலான்னு சொல்லும்போது ஐயா ஒரு நிமிஷம் அப்படின்னு சொல்லி நீங்கள் இதை பார்த்தாவது மனசு மாறுவீங்களான்னு பார்ப்போம்னு சொல்லி அந்த உண்டியலை வந்து திறக்கிறாங்க. இருக்கிற எல்லா காசையும் வந்து 4-5 பேராக சேர்ந்து அப்படியே கொட்டு கொட்டுன்னு கொட்டுறாங்க. தாலி செயினாக இருக்கட்டும், நெக்லஸ்ஸு, வளையல், மூக்குத்தி, பணம், 1 ரூபா காயின், 2 ரூபா காயின், 5 ரூபா காயின், ஏகப்பட்ட காசு வந்து கீழே வந்து கிடக்கு அந்த இடத்துல. பாருங்கய்யா பாருங்க, இந்த பணம் உங்களுக்கு போதுமா, இந்த பணத்தை பார்த்தாவது உங்க மனசு மாறுமா அப்படின்னு சொல்லி கெஞ்சுறாங்க அந்த இடத்துல. சண்முகம் நான் என்ன சொல்றேன்னு தெரிலப்பா அப்படின்னு சொல்லும்போது நான் சவுந்தரபாண்டிக்கு கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிரு சண்முகம், வேற வழி இல்லை அப்படின்னு சொல்லும்போது கையெடுத்து கும்பிட்றாங்க. ஐயா சாமி ஸ்கூலில் எங்களுக்கு கொடுத்துருங்கய்யா அப்படின்னு சொல்லி கெஞ்சினோன்னே ஒரு பக்கம் என்ன சொல்றதுனே தெரியல சண்முகம், பணம் இருந்தால் மட்டும்தான் உங்களால் நல்ல விதமாக நடத்த முடியும், இது எல்லாம் நாங்கள் கஷ்டப்பட்டு சேர்த்த காசியா, இதில் எங்களோட கண்ணீர் இருக்குது, அது மட்டும் இல்லாமல் எங்களோட உழைப்பு இருக்குது, இது எல்லாம் வந்து உங்களுக்கு பத்தலையா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது சரியா இனிமேட்டும் உங்களை யாரும் தடுக்க மாட்டோம், நீங்கள் உள்ளே போகிறதா இருந்தால் போய்க்கங்க அப்படின்னு சொல்லும்போது யதார்த்தமாக வந்து உள்ளே வந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஏதோ ஒரு லெட்ரு வந்து கீழே கிடக்குது. அந்த லெட்டர் வந்து படித்து பார்க்குறாங்க. எனக்கு கால் முடியாதவன், தயவு செஞ்சு எனக்காக ஸ்கூலை வந்து சண்முக அண்ணாட்ட கொடுத்துருங்க, அப்படி அவர்கிட்ட நீங்கள் கொடுக்க முடியாமல் போயிடுச்சுன்னா என்னால் பக்கத்து ஊருக்கெல்லாம் போயெல்லாம் படிக்க முடியாது. இதை பார்த்தோன்னு ரொம்ப எமோஷனல் ஆகிட்டாங்க. அண்ணாச்சி என்னை மன்னிச்சிருங்க, சண்முகத்துக்கு ஸ்கூல் கொடுக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். இவ்வளோ நேரம் சண்முகம் பேசின பேச்சை வந்து என்னால் கேட்கவும் முடியல. அவன் சொன்ன ஒரு விஷயத்தெல்லாம் என் மனசு கன்வைன்ஸ் ஆகவே இல்லை. ஆனால் அந்த பையன் வந்து எழுதியிருந்த விஷயம் எல்லாம் எனக்கு ரொம்ப இதுவாயிடுச்சு. காசு என்னையா காசு, மொத்த பேர் ஊர் பேர் முன்னாடி வந்து ஒரு ட்ரஸ்ட் வந்து ஆரம்பிங்க. அந்த ட்ரஸ்ட்டில் வந்து நானும் ஒரு மெம்பர், நீ வந்து ஹெட்டாக இருந்து பார்த்துக்கன்னு சண்முகத்தை வந்து சொல்லிடுறாங்க. சரியா, நான் செஞ்ச சேவையை வந்து நீங்கள் வந்து செய்யுங்க. கல்வி தான்ப்பா பெரிய தானம். அப்படி கல்வியே நம்ம ஃப்ரீயாக வந்து கொடுத்துட்டோன்னு வச்சுக்கிங்க, அதுக்கப்புறம் என்ன, நம்ம நல்லா இருக்க போகிறோம் சரியான்னு சொல்லிட்டு அவர் மட்டும் மாஸ் பண்ணிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே அசிங்கப்பட்டு அப்படியே சவுந்தரபாண்டி முத்துப்பாண்டி எல்லாரும் வராங்க. சனியா உன் பேர் ஏன் அப்படி வச்சுருக்காங்க, என் கூடயே சுற்றுறதுனால உன்னோட தாக்கம் தான் இப்படி ஆகுது. 4 நிமிஷம் 3 நிமிஷம்னு சொல்லி சொல்லி இது மாதிரி ஆயிடுச்சு. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருந்தாலே நமக்கு எந்த பிரச்சனையும் ஆயிருக்காது. ஆனால் 4 நிமிஷம் 3 நிமிஷம்னு சொல்லி கடைசியில் ரிஜிஸ்ட்ரேஷனே பண்ண முடியாமல் பண்ணிட்டேங்கிற மாதிரி கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. ஒரு பக்கம் வீட்டுக்கு வந்தோடனே பாக்கியம், எசக்கி, சிவபாலன் எல்லாம் கலாய்க்கிறாங்க. இவங்களையும் எதையும் சொல்ல முடியலையே, சண்முகம் தானே ஸ்கூல் வாங்கினாங்க, தோற்று போய் தானே வீட்டுக்கு வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே வீட்டுக்குள்ளே போனோன்னே, டேய் எனக்கு ஏதாவது ஒன்று பண்ணியே ஆகணும்டா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னப்பா பண்ணணும், அந்த சண்முகம் முன்னாடி தோற்று போய் தோற்று போய் நான் ரொம்ப அசிங்கப்பட்டு நிற்கிறேன். அவங்க குடும்பத்துலேருந்து யாரையாவது ஒருத்தர் வந்து அமுச்சு வச்சிரு. இதை பார்த்து சண்முகம் வந்து வேதனைப்படுறத நம்ம பார்த்து ரசிக்கணும். சரிப்பா அப்படியே செஞ்சிடறேங்கிற மாதிரி சொன்னோன்னே அந்த இடத்துல முத்துப்பாண்டியும் கான்ஸ்டபிளும் பைக் எடுத்துகிட்டு அந்த இடத்துக்கு வராங்க ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃபீஸுக்கு. அவங்க ஆல்ரெடி வந்து பத்திரப்பதிவு முடிஞ்சிருச்சு, எல்லார் பேர்லையும் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியாச்சு. ரொம்ப சந்தோஷம், நீங்கள் எல்லாரோட ஒத்துழைப்பு இல்லைன்னா இது சாத்தியமே இல்லை. இல்லைப்பா நீ தான்ப்பா எங்களுக்கு கண் கண்ட தெய்வம், நான் சின்னதாக பக்கத்தில் சப்போர்ட்டிவாக நின்னேன், உங்களோட உறுதுணை இல்லைன்னா இருக்கவே முடியாதுன்னு ஆர்த்தி வந்து எடுக்கிறாங்க. நம்ம சண்முகத்துக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. முத்துப்பாண்டி வந்து பிரச்சனை பண்ணுறாங்க, எப்படி நீங்களாம் உண்டியலில் வந்து பணம் வசூல் பண்ணலாம், இவ்வளோ பேர் எப்படி கூட்டமாக இருக்கலாம், எங்கள்கிட்ட பெர்மிஷன் கேட்காம இது மாதிரி பண்ணுறலாம் ரொம்ப தப்பு, இதுக்கே உன்னை தூக்கி உள்ளே வைக்கிட்டா அப்படின்னு கேட்டோன்னே, என்ன சார் இப்படி பண்ணுறீங்க, நாங்கள் வந்து ட்ரஸ்ட்டு எங்கள் டீம் சார்பாக வந்து மொத்த மொத்த பேர்லேயும் தான் இது வந்து பத்திரப்பதிவு நடந்திருக்கு, அப்படி இருக்கும்போது நாங்கள் எல்லோரும் ஒட்டுமொத்த குடும்பமாக ஒன்றா தானே வர முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கும் மேலே நீங்கள் சண்முகத்துக்கு மேலே ஏதாவது பிரச்சனை பண்ணீங்கன்னா நாங்கள் எல்லாரும் நிற்போம் அப்படின்னு சொல்லும்போது பரணி வந்து பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க. மொத்தம் 3000 பேர் இருக்காங்க எங்கள் டீமில், தலைக்கு ஒரு குடும்பத்துக்கு 4 பேர்னு பார்த்தாலும் 12,000 பேர், அவங்கள மீறி ஒன்றால் என்ன செய்ய முடியும்னு சொல்லி பரணி வந்து மாஸ் பண்ணுறாங்க அந்த இடத்துல.